தேவனுடைய இரக்கம் கிடைக்கும் விதம். தேவனிடத்திலிருந்து இரக்கம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சங்கீதம் நூற்றி மூன்று எட்டு ஒன்பதில் பார்க்கும் பொழுது, கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர், என்றென்றைக்கும் கோபம் கொண்டிரார். ஒரு நிமிடம் பிரேயர் பண்ணுவோம், ஜெபிப்போம். அன்பான பிதாவே, இந்த நேரத்தில் என்னை தாழ்த்தி உமது கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீதாமே எனக்கு நல்ல ஞானத்தை தந்து கர்த்தருடைய வார்த்தையை கூற என்னை பலப்படுத்தும்படி இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மிகவும் தாழ்மையுடன் வேண்டுகிறேன். இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த வேளையில தேவனுடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய இரக்கம் கிடைக்கும் இரக்கம் கிடைக்கும் விதம் எவ்வாறு என்பதை நாம் இந்த நேரத்தில் பார்ப்போம். கர்த்தர் தாமே ஒரு சில வார்த்தைகளை உங்கள் இந்த இடத்திலே உங்கள் மத்தியிலே கூற உதவி புரிவாராக. சங்கீதம் நூற்றி மூன்று எட்டு ஒன்பதில் கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர், என்றைக்கும் கோபம் கொண்டிரார். யாத்திராகமம் முப்பத்தி நாலு ஆறில் பார்க்கும் பொழுது, கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன். நாம் இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முதலாவது என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள, தேவ கிருபையை பெற்றுக்கொள்ள பாவத்தை அறிக்கை விட்டு விட வேண்டும். முதல் பாயிண்ட், பாவத்தை அறிக்கையிட்டு விட்டுவிடுங்கள். அப்பொழுது அவருடைய கிருபை நமக்கு கிடைக்கும். தேவ அன்பு நாள நிறைவோ தேவ அன்பு நமக்கு கிடைக்கும்.
நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தெட்டு பதிமூன்றில் பார்க்கும் பொழுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். தன் பாவங்களை மறைக்கக்கூடாது. நாம் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்கள் ஆனா ஆனோம். All sinned and lost the glory of God. நாம் பாவிகள். இந்த உலகத்தில் நாம் எல்லாரும் பாவம் செய்தோம். நாம் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாக காணப்படுகிறோம் பட்டோம். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். பாவத்தை மறைக்கக்கூடாது. தேவ சமூகத்தில் வந்து நான் அறிக்கை செய்யணும். ஆண்டவரே, நான் பாவி, என்னை மன்னிங்க ஆண்டவரே என்று அறிக்கை செய்யணும். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அவர்களுக்கு தான் இரக்கம் கிடைக்கும். தேவனிடமிருந்து இரக்கம் கிடைக்க வேண்டுமானால் நம்மை தாழ்த்தி நாம் அறிக்கை செய்யணும். ஆண்டவரே, பாவியாகிய என்ன மன்னிங்க, இந்த பாவத்தை நான் செய்திருக்கிறேன், இந்த பாவத்தை நான் செய்து என் கடின இருதய இருதயம் உள்ளவனாக இருக்கிறேன், என்னை மன்னிங்க, என்னை மன்னிங்க என்று கதறணும். பிரியமானவர்களே, பாவத்தை ஒன்று ஒன்றாக அறிக்கை செய்யணும். நாம் அறிக்கை செய்யணும் நம்முடைய சமூகத்தில். இன்றைக்கு அநேகர் பாவத்தை அறிக்கை செய்கிறது இல்லை. தான் செய்கிற பாவத்தை அறிக்கை செய்கிறது இல்லை. அறிக்கை செய்யாமல் கம்யூனியன் கூட எடுக்கிறார்கள். அவர் எவ்வளவு தைரியம் தேவ சமூகத்தில் நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து அவருடைய பிள்ளையாக நாம் காணப்பட்டோம் என்றால் அவரிடத்திலிருந்து இரக்கம் கிடைக்கும். தேவ இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டு பதினெட்டாம் அதிகாரம் வசனங்கள் பத்து முதல் பதினாறு வரை பார்க்கும் பொழுது, ஒரு பரிசேயன் தன் சுயநீதியை எல்லாம் விவரித்து, அவன் பெரிய சுய பெரிய புனிதரை போல பரிசுத்தவான போல தான் செய்த நல்ல காரியங்களெல்லாம் அவன் விவரிக்க கர்த்தரிடத்தில் சொல்லுகிறான். தன் சுயநீதியை எல்லாம் விவரித்து கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். அவன் ஜெபம் பண்ணினான், நான் நல்ல அவன் இன்னொருவனை காட்டிலும் காணிக்க கொடுக்குறேன், நல்ல காணிக்க கொடுக்குறேன், அவனை மற்றவனை காட்டிலும் மற்றவங்களை காட்டிலும் அதிகமாக கொடுக்குறேன் என்று தன்னை ஒரு நீதிமான் போல தன்னை வெளிப்படுத்தினான். ஆனால் ஆயக்காரனோ தன் கண்களை கூட வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் அவன் ஆலயத்தில் வெளிப்பக்கம் உள்பக்கம் வர துணியாம அவன் என்ன செய்கிறான்? வானத்திற்கு ஏறெடுக்க துணியாமல் கர்த்தரை நோக்கி பார்க்குது. அவனுக்கு துணி அவனுக்கு த தய இது துணிச்சல் இல்லை. மார்பிலே அடித்து கொண்டு பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று கதறுகிறான். ஆண்டவரே, நான் பாவி, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று அவன் தன் மார்பில் அடிக்கிறான். பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஜெபித்தான். அவனே நீதிமானாக்கப்பட்டு தன் வீட்டிற்கு திரும்பினான். இறுதியில் அவன்தான் நீதிமானாக்கப்பட்டான். பாவி என்று தன் ஒத்துக்கொண்டு தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து தன்னை தாழ்த்தி அவன் பாவி என்று உணர்ந்து அவன் அந்த இடத்தில் ஆலயத்திலே அவன் பெரிய பாவி என்பதை ஒத்துக்கொண்டு என் மேலே இரக்கமாயிரும் என்று கேட்டான். கர்த்தர் அவனை அவனுக்கு இறங்கினார், அவனை நீதிமானாக்கினார். அவன் வீட்டிற்கு நீதிமானாக்கப்பட்டு அவன் திரும்பினான் என்று நாம் பார்க்கிறோம். சங்கீதம் ஐம்பத்து ஐம்பத்தொன்று பதினேழில் தேவனுக்கேற்ற பலிகள் நொறுக்கு நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதும் நொறுங்குண்டதுமான இருதயத்தை தேவரீர் புறக்கணிப்பதில்லை என்று அழுது புலம்பி இரக்கத்தை பெற்றுக்கொண்டார். இந்த மாதிரி அனுதினம் நாம் சுத்திகரிக்கணும். தேவ சமூகத்தில் வந்து நம்மை சுத்திகரிக்கணும். நம்முடைய பாவத்தை ஒன்றொன்றாக கூறி அறிக்கை செய்யணும். அவருடைய இரத்தத்தினால நம்ம கழுவி சுத்திகரிக்கப்பட வேண்டும். அப்போ தேவனுக்கு ஏற்ற பலிகள் என்னது? நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே நறுங்குண்டதும் நொறுங்குண்டதுமான இருதயத்தை தேவரீர் புறக்கணி கழிப்பதில்லை என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். சங்கீதம் ஐம்பத்தொன்று பதினேழில் பார்க்கிறோம். அழுது புலம்பி அழுத காரணத்தினால தாவீதை தேவன் விடுவித்தார், இறங்கினார். அதுபோல பாவிகளாகிய நாம் தேவ சமூகத்தில் தேவனுக்கு விரும்பக்கூடிய பலிகள் என்னவென்றால் நொறுங்குண்ட ஆவி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நறுங்குண்டதும் நொறுங்குண்டதுமான இருதயத்தை தேவன் விரும்புகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்மை தாழ்த்தி தேவ சமூகத்தில் அனுதினமும் நாம் சுத்திகரித்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவனிடத்திலிருந்து நாம் இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். தேவனிடத்திலிருந்து நல்ல தயவை பெற்றுக்கொள்கிறோம், நல்ல கிருபையை பெற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது, இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். நாம் இரக்கமுள்ளவர்களாக இருக்கணும். இரக்கம் பெறுவீர்கள். இரக்கமுள்ளவர்களாயிருங்கள், அப்பொழுது இரக்கம் பெறுவீர்கள். நாம் இரக்கம் உள்ளவர்களாக இருக்கணும். கடின இருதயம் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் என்ன கூறியிருக்கிறது? இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பது பதினேழில் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுங்கள், ஏழைகளுக்கு இரங்குற இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார். நாம் பக்கத்து வீட்டில் ஏழைகள் இருக்கலாம். நான் நல்லா உண்டு நல்ல நல்ல முறையில் சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடிய வேளையில் அந்த ஏழைகளையும் நான் நினைக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம் நல்ல செல்வத்தை ஒருவேளை தேவன் நமக்கு தந்திருக்கலாம். எத்தனை பேர் பீஸ் கட்ட முடியாமல், எத்தனை பேர், எத்தனை குடும்பங்கள் அழுகையோடு கண்ணீரோடு காணப்படுகின்றார்கள். தன்னுடைய பிள்ளைகளுக்கு பீஸ் கட்ட முடியாமல், யூனிஃபார்ம் எடுக்க முடியாமல். அவர்களையும் நாம் நினைத்து கொள்ள வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுங்கள். ஏழைகளுக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பது பதிமூன்றில் நாம் பார்க்கிறோம். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் ப பனிரெண்டு ஏழிலும் பார்க்கிறோம். கர்த்தர் பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறார். அவர் இரக்கத்தை தான் விரும்புகிறார், பலியை செலுத்துறதுனால அல்ல, இரக்கத்தை தான் விரும்புகிறார். ஆகவே இரக்கமுள்ளவர்களாயிருக்கணும். அப்போ நாம் இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய இரக்கம், நம்முடைய உள்ளம் தேவ அன்பினால் நிறையப்பட வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய உள்ளம் எப்படி காணப்படுகிறது? இரக்கம் நிறைந்த ஒரு உள்ளமாய் காணப்படுகிறதா? மற்றவர்கள் மேல் இரக்கம் உள்ளவர்களாய் காணப்படுகிறோமா? மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோமா? மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா? அழிவிலே காணப்படுகிற மக்களுக்கு சுவிசேஷத்தை கூற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா? பட்டினியோடு காணப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா? அப்படி நாம் உதவி செய்தால் இரக்கம் பெற்றுக்கொள்வோம். இரக்கத்தை கர்த்தரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். இரக்கம் நமக்கு கர்த்தர் இறங்குவார். நம்மை நம் மீது அவருடைய இரக்கத்தை அவர் ஊற்றுவார். நம் மீது அவருடைய கிருபையை ஊற்றுவார். மூன்றாவது, கற்பனைகளை கை கொள்ளுங்கள், அப்பொழுது இரக்கம் பெறுவீர்கள். கர்த்தருக்கென்று நாம் கொடுக்கும்போது கர்த்தருடைய மனம் மகிழ்கிறது. கற்பனைகளை, அவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கர்த்தருக்கென்று நாம் கொடுக்கும் பொழுது கர்த்தருடைய மனம் மகிழ்கிறது. கர்த்தருடைய காரியங்களுக்காக நான் செலவழிக்கும் போது அவருடைய மனசு மகிழ்கிறது, அவர் மனம் மகிழ்கிறது. யாத்திராகமம் இருபது ஆறுல பாருங்க, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன். எப்படி அருமையான வசனம் பாருங்க. யாத்திராகமம் இருபது ஆறுல என்னிடத்தில் அன்பு கூர்ந்து, தேவனிடத்தில் அன்பு கூறணும் நாம். என் கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கோ, என்னுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன் என்றார். அவர் இரக்கம் செய்வார். அவரிடத்திலிருந்து இரக்கம் நமக்கு கிடைக்கும். எப்படி இருந்தா அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியணும், அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியணும். அப்பொழுது நமக்கு இரக்கம் கிடைக்கும். அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் கிடைக்குமா? அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் நமக்கு கிடைக்குமா? தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியக்கூடியவராய் இருந்தால் ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறார். அடுத்தது நான்காவது பாயிண்ட், கர்த்தருக்கு பயந்திருங்கள். நாம் இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு பயந்திருங்கள். கர்த்தருக்கு தெய்வ பயம் இல்லை. இன்றைக்கு அநேகரிடத்தில் தெய்வ பயம் இல்லை. இரக்கம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், கர்த்தரிடத்திலிருந்து நாம் இரக்கம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தருக்கு பயந்திருக்க இருக்க வேண்டும்.
லூ பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்தில், அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. அவருக்கு பயந்தவர்களுக்கு, கர்த்தர் தெய்வ பயம் உள்ளவர்களுக்கு, தெய்வ பயத்தில் இருக்கிறவங்க பாவம் செய்ய மாட்டாங்க, தப்பு செய்ய மாட்டாங்க. அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. தெய்வ பயம் உள்ளவங்க லஞ்சம் வாங்குவாங்களா? தெய்வ பயம் உள்ளவங்க மற்றவர்களுக்கு தீங்கு செய்வாங்களா? தீமை செய்வார்களா? அவர்களுடைய மனசு பரிசுத்தமாய் காணப்படுமே, அவருடைய கை சுத்தமாய் இருக்குமே, மனசு சுத்தமாய் இருக்குமே. ஆகவே கர்த்தருக்கு பயப்படக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். சங்கீதம் நூற்றி மூன்று பதிமூன்றில் பார்க்கிறோம், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். தமக்கு பயந்தவர்களுக்கு கர்த்தர் இறங்குகிறார். தகப்பனார் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். ஆகவே கர்த்தருக்கு பயப்படும் பொழுது அவருடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஐந்தாவது, தாழ்த்தி கேளுங்கள். நாம் தாழ்த்தணும். தெய்வ சமூகத்தில் தாழ்த்தி கேட்கணுமா? எப்படி? நம்ம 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 நாமே நாம் தாழ்ந்து முழங்கால் படியிட்டு நம்மை தாழ்த்தணும் தெய்வ சமூகத்தில். அப்பொழுது இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். யோசபாத் ராஜாவுக்கு முன்பாக பெரும்படை எதிரிட்டு வந் வந்தபோது அவர் தன்னுடைய இயலாமையை உணர்ந்தார். ஐயோ, பெரிய படை எனக்கு எதிராக வந்திருக்கிறது என்று கர்த்தருடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு அவர் என்ன செய்தார்? ஆண்டவரே, பெரும்படை எதிரிட்டு எனக்கு எதிராக வந்திருக்கிறது, நீர்தான் எனக்கு உதவி செய்யணும் என்று யோசபாத் கர்த்தருக்கு முன்பாக அவர் என்ன செய்தார்? தன்னுடைய இயலாமை கர்த்தரிடத்தில் கோரினார். கர்த்தாவே, நீர்தான் எனக்கு உதவி செய்யணும். அவர் தன்னுடைய இயலாமையை உணர்ந்தார். தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினார் என்று நாம் பார்க்கிறோம். எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது என்று ஊக்கமாய் ஜெபித்தார். ஊக்கமாய் அவர் ஜெபித்தார். இஸ்ரவேலர் யுத்தமின்றி வெற்றி சிறந்தார்கள். பகைவர்கள் ஒருவருக்கொருவர் எழும்பி தங்களுக்குள்ளே வெட்டுண்டு விழுந்தார்கள். யோசபாத்துக்கு எவ்வளவு வெற்றி பாருங்க.
கர்த்தரையே அவர் நாடினார், கர்த்தரையே அடைக்கலமாக கொண்டார், கர்த்தருடைய சமூகத்தில் சரணடைந்தார், தன்னை தாழ்த்தினார். தேவனுடைய சமூகத்தில் அவன் தன்னை தாழ்த்தி ஊக்கமாய் ஜெபித்தார். என்ன நடந்தது? இஸ்ரவேலர் யுத்தமின்றி, அவர்கள் யுத்தம் செய்யாமலே வெற்றி சிறந்தார்கள். பகைவர்கள் ஒருவருக்கொருவர் எழும்பி தங்களுக்குள்ளே வெட்டுண்டு விழுந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நாம் கர்த்தரிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் பிரியமானவர்களே? நாம் கர்த்தரிடத்திலிருந்து இரக்கம் கிடைக்க வேண்டுமானால் தன் பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டும். நம்முடைய பாவத்தை மறைக்கக்கூடாது, அறிக்கை செய்யணும். ரெண்டாவது, இரக்கமுள்ளவர்களாய் காணப்படணும். மூன்றாவது, அவருடைய கற்பனைகளுக்கு நாம் கை கொள்ளக்கூடியவர்களாய் காணப்படணும். நான்காவது, கர்த்தருக்கு பயந்து காணப்பட வேண்டும். ஐந்தாவது, நம்மை தாழ்த்தி தேவ சமூகத்திலே நாம் முழங்கால் படியிட்டு அவருக்கு முன்பாக நிற்கணும். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு நல்ல தயவும் இரக்கமும் கிடைக்கும் என்று என்னுடைய இந்த சிறிய உரையினை நான் கூறி முடிக்கின்றேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.